ஒரு பக்கம் வந்து ஒரு பக்கம் வாங்கிட்டு போங்க. இந்த சிறப்பான ஏற்பாடு செய்த சுற்றுச்சூழல் அணி மற்றும் ஒன்றிய பேரூர் கழகத்தின் சார்பாக சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. பூக்கடை விஜயன் அவர்கள் கடை முன்பாக கழகத்தினுடைய நிகழ்ச்சிகள் எப்பொழுதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கும். ஆகவே பூக்கடை விஜயன் அவர்கள்.
ஒரு கம்பம் இருக்கு தம்பி, இதுல எல்லாம் கம்ப காணோம்.
மேலே இருக்கிற அந்த போர்டு எடுத்துருங்க. இந்த சுற்றுச்சூழல் அணின்னு இருக்கும் முன்னாடி ஃப்ரண்ட்டில்.
யாருங்க வரா? யார் உள்ள நீர் பந்தலா?
Rolling camera.
இப்பொழுது இந்த நீர்மோர் பந்தலை திறப்பு விழா செய்வதற்காக இந்த தொகுதியினுடைய செல்ல பிள்ளை, ஜாதி பாராத நீதிமான், கூட்டுறவுத்துறையினுடைய அமைச்சர் பெருமானார், கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர், என்னாலும் இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர், இன்னும் சிறிது நேரத்திலே இந்த நீர் சிறப்பாக ஏற்பாடு செய்த அயலக அணியினுடைய அருமை சகோதரர் வல்லபாய் அவர்களுடைய சிறப்பான இந்த நிகழ்ச்சியை நம்முடைய அமைச்சர் பெருமானார் அவர்கள் இப்பொழுது திறப்பு விழா செய்து அக்கினியினுடைய ஆரம்பத்திலே எல்லோரையும் குளிர வைப்பதற்காக கூட்டுறவுத்துறையினுடைய அமைச்சர் பெருமானார் அவர்கள் இந்த நம்முடைய முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின், தளபதி ஸ்டாலின், தளபதி ஸ்டாலின், அண்ணன் KR Periyaruppan, அண்ணன் KR Periyaruppan, நம்முடைய அமைச்சர் பெருமானார் அண்ணன் KR Periyaruppan இந்த சிறப்பான ஏற்பாடு செய்து நம்முடைய அமைச்சர் பெருமானார் அனைவருக்கும் வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த அக்கினியினுடைய தொடர்ச்சியாக 22 நாட்களும் சுற்றுச்சூழல் சார்பாகவும் தொடர்ந்து ஒன்றிய பேரூர் கழகத்தின் சார்பாக இந்த நிகழ்ச்சிகள் தினந்தோறும் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொண்டு சிறப்பான ஏற்பாடுகளை செய்த சுற்றுச்சூழல் அணி ஒன்றிய நகர்கழகர் கார்த்திகேயன் ஆகியோர்கள் சிறப்புடன் ஏற்பாடு செய்த இந்த நிகழ்ச்சிக்கு நம்முடைய அமைச்சர் பெருமானார் அனைவருக்கும் நீர்மோர், பானாக்கம், சர்பத்து மற்றும் இளநீ, தர்பூசணி, வெள்ளரிக்காய், வாழைப்பழங்கள் கனமா வாங்கிட்டேன்னா விலகுமா, ஒரே வாங்கி நிக்காம அதான் வாங்கி வச்சிருக்கீங்க. அப்படி வாங்கின ஒவ்வொன்றா வாங்கினவங்க விலகுங்க, அடுத்தவங்க வாங்கிக்கிறங்க.
இங்கே வருகை மாணவர் அணியினுடைய மாவட்ட அமைப்பாளர் தம்பி ராஜ்குமார் அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு வந்து வருகை இருந்திருக்கக்கூடிய பேரூராட்சி மன்றத்தினுடைய தலைவி கோயிலா ராணி நாராயணன், விளையாட்டுத்துறை அமைப்பாளர் மாப்பிள்ளை KS Narayanan, Perur கழகத்தினுடைய ஒரு பக்கம் வந்து ஒரு பக்கம் வாங்கிட்டு போங்க. இந்த சிறப்பான ஏற்பாடு செய்த சுற்றுச்சூழல் அணி மற்றும் ஒன்றிய பேரூர் கழகத்தின் சார்பாக சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. பூக்கடை விஜயன் அவர்கள் கடை முன்பாக கழகத்தினுடைய நிகழ்ச்சிகள் எப்பொழுதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கும். ஆகவே பூக்கடை விஜயன் அவர்கள்.
அன்பார்ந்த நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் அதே போல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவருமாகிய அண்ணன் தளபதி அவர்கள் தமிழகத்தில் கொஞ்ச நேரம் நிறுத்தியா தமிழகத்தில் வரலாறு காணாத அளவிற்கு ஏற்பட்டிருக்கின்ற வெப்பத்தினுடைய தாக்கத்தை குறைத்து மக்களுக்கு ஒரு நல்ல அமைதியான சூழ்நிலையை உருவாக்கி தர வேண்டும் என்ற நோக்கத்தோடு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இயக்கத்தின் சார்பிலும் அரசின் சார்பிலும் அதே நேரத்தில் தேர்தல் ஆணையத்தினுடைய அனுமதியோடும் ஆங்காங்கு இயக்கத்தின் சார்பில் நீர் மோர் பந்தல்களை அமைத்து பொதுமக்களுக்கு தாகத்தை தீர்த்துக்கின்ற வகையில் பணிகளை செய்திட வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் இன்று நம்முடைய திருப்பத்தூர் நகரத்தில் மாவட்ட சுற்றுச்சூழல் அணியின் பெருமுயற்சியால் ஒன்றிய கழக நகர கழகத்தினுடைய அதை போல பேரூராட்சி நிர்வாகிகளுடைய பேர் ஒத்துழைப்போடு இன்று முதலமைச்சர் அவர்களுடைய இந்த உத்தரவு நிறைவேற்றப்பட்டிருக்கிறது என்பதை பெரும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த வகையில் இன்று இந்த நீர்மோர் பந்தல் மற்றும் பல வகைகள், இளநீர், வெள்ளரிக்காய், பானக்கம் மற்றும் சுத்திகரிக்கப்பட்ட குடிதண்ணீர் போன்ற பொருள்களை, வாழைப்பழம் போன்றவற்றையும் இங்கு நம்முடைய சுற்றுச்சூழல் அணியினர் ஏராளமாக ஏற்பாடு செய்து அதை பொதுமக்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறார்கள். ஆக இன்றைய உபயதாரர்களாக நம்முடைய சுற்றுச்சூழல் அணியினுடைய சார்பிலே இது நடைபெறுகிறது. தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் பல்வேறு அமைப்புகள் சார்பில் இது தொய்வில்லாமல் ஏதோ இன்று தொடங்கினோம் அதை இதோடு முடித்து விட்டோம் என்று இல்லாமல் நம்முடைய நிர்வாகிகள் அனைவருக்கும் நான் அன்போடு கேட்டுக்கொள்வது, இந்த நீர்மோர் பந்தல் மறு உத்தரவு மறு அறிவிப்பு வரும் வரை தொடர்ந்து நடக்க வேண்டும். அதற்காக நம்முடைய கழக நிர்வாகிகள், ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர் மற்றும் பல்வேறு சார்பு அணியினுடைய நிர்வாகிகள் எல்லாம் கலந்து பேசி ஒவ்வொரு நாள் என்ற அடிப்படையிலேயோ அல்லது இந்த நீர்மோர் பந்தலை தொடர்ந்து எந்த விதமான எழுச்சி குறைபாடும் இல்லாமல் ஏற்பாடு குறைபாடுகளும் இல்லாத அளவிற்கு நடத்தி மாண்புமிகு முதலமைச்சர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் அண்ணன் தளபதி அவர்களுடைய அந்த கட்டளையை நிறைவேற்றி தர வேண்டும் என்று உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அந்த வகையில் இன்று திருப்பத்தூரிலும் இதைத் தொடர்ந்து காரைக்குடியிலும் அதே போல தேவகோட்டையிலும் 3 நகரங்களில் இந்த நீர்மோர் பந்தல் இன்றைக்கு இயக்கத்தின் சார்பில் தொடங்கப்பட இருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த வகையில் இன்று திருப்பத்தூரில் நடைபெறுகின்ற இந்த நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற, ஏற்பாடுகளை சிறப்பாக செய்திருக்கின்ற ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் சண்முக வடிவேல் அவர்கள் உள்ளிட்ட ஒன்றிய கழக நிர்வாகிகளுக்கும், அதே போல நகர கழகத்தினுடைய செயலாளர் சகோதரர் கார்த்திகேயன் உள்ளிட்ட அனைத்து வட்டக்கழகத்தினுடைய நிர்வாகிகளுக்கும், அதே போல பேரூராட்சியினுடைய தலைவர் கோகிலாராணி உள்ளிட்ட பேரூராட்சி மன்றத்தினுடைய வார்டு உறுப்பினர்கள் அனைவருக்கும், குறிப்பாக இந்த நிகழ்ச்சியை பெரும் முயற்சி எடுத்து இன்று தொடங்கி வைத்திருக்கின்ற சுற்றுச்சூழல் அணியினுடைய அமைப்பாளர் சகோதரர் வல்லபாய் அவர்களும், அவர்களுக்கு உறுதுணையாக இருந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற அன்பிற்கினிய துணை அமைப்பாளர்கள் மாப்பிள்ளை லாலாப்பூர் குமார் அவர்கள், சகோதரி காஞ்சனா அவர்கள், சாய் சுரேஷ், குமணன், கார்கண்ணன், அனந்தகிருஷ்ணன், ராமநாதன் உள்ளிட்ட அனைத்து துணை அமைப்பாளர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை, பாராட்டுதலை தெரிவித்து, இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்றிருக்கக்கூடிய பொதுமக்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து, மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அறிவுறுத்தி இருக்கின்றபடி வெயிலுடைய தாக்கம் மிக கடுமையாக இருக்கின்ற காரணத்தால் பகல் நேரங்களில் வெளியில் வருவதை தவிர்த்திட வேண்டும். அத்தியாவசிய பணிகள் இருந்தாலொழிய சும்மா வந்தோம் போனோம் என்று இல்லாமல் வெயிலுடைய தாக்கத்திலிருந்து நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று உங்களை எல்லாம் அன்போடு கேட்டு மீண்டும் ஒரு முறை வாழ்த்தி, ஒரு நல்ல பணியாக மக்களுக்கு என்றைக்கும் உறுதுணையாக இருக்கின்ற இயக்கம், மக்களுக்கு ஒரு இடையூறு இன்னல்கள் வந்தால் அதை தடுக்கின்ற ஒரு அரசாக நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய அரசு இருப்பதைப் போல திராவிட முன்னேற்ற கழகமும் மக்களுடைய இன்ப துன்பங்களில் பங்கெடுக்கின்ற இயக்கம் என்பதற்கு எடுத்துக்காட்டுத்தான் இன்றைய இந்த நீர்மோர் பந்தலுடைய அர்ப்பணிப்பு என்பதை தெரிவித்து, இப்பணி சிறப்பாக தொடர்வதற்கு உங்கள் அனைவருடைய ஒத்துழைப்பையும் நல்கி வாய்ப்புக்கு நன்றி கூறி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தங்களுடைய அணிகள் சார்பாக பதிவுகளை நகர்காவல்.